அடுப்பில் நெருப்பே மூட்ட மாட்டோம். கீழே தான் கல் வச்சு நான் சோறு வாட்டுறேன். பெரிய கரைச்சலாக கிடக்கு எங்களுக்கு இந்த வீட்டால்.
ஒரு பாதுகாப்பான வீடுன்னு சொல்லலை. இந்த மரங்கள் எல்லாம் முக்கி இருக்கும். மவுக்க நீரை தந்ததால் கதவுகள் எல்லாம் ஒரு அடியில் அடிச்சோன்னு உடஞ்சி போயிடும். இல்லை நிலங்கள் இது நிலங்கள் எல்லாம் படிச்சுட்டு நிலைகள் எல்லாம் படிச்சுட்டுது. அங்கே டொய்லெட் அப்படி அப்படி இந்த வீட்டில் இருக்கிறதே உண்மையிலேயே பயம். ஆனால் இதை எந்த ஒரு
குடிநீருக்கும் பிரச்சனை சரியான. இங்கேருந்து ஒவ்வொரு வீடுகளில் இப்போ சில சில வீடுகளில் தான் நல்ல தண்ணி இருக்குது. இப்போ இங்கேருந்து கேன் எடுத்துக்கொண்டு போகணும் நல்ல தண்ணி எடுக்கிறதுக்கு.
அதை தவிர எங்களுக்கு இந்த தெளியறையில் வந்து கூடுதலாக பெண்தலைமத்துவ குடும்பங்களும் நாங்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒன்றா ஒரு நாள் தான் வேலை வரும். அது நெடுக வராது. இந்த சீசனுக்கு கச்சான் போடுறதுக்கு கூப்பிடுவாங்க சில ஒரு பேர் தான். இந்த டெய்லி நாங்கள் வேலை போகிறாங்களாம் எங்களை கூப்பிடுவாங்க.
கிளிநொச்சி பூநகரி தெளிகரை பகுதியில் இந்திய அரசினால் வழங்கப்பட்ட வீடுகள் சேதமடைந்த நிலையில் ஆபத்தான நிலையில் காணப்படுவதாக குறித்த வீடுகளில் தங்கியுள்ள குடும்பங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய அரசின் உதவியுடன் வழங்கப்பட்ட 50 வரையான வீடுகளின் கூரைகள் சேதமடைந்தும் வீட்டின் சுவர்கள் உடைந்தும் ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றன. குறித்த பகுதியில் வசிக்கும் மக்களில் 70% பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பங்களாக காணப்படுவதுடன் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் எமது செய்தி சேவைக்கு கருத்து தெரிவிக்கும் போது,
வீட்டு திட்டங்கள் சரியில்லை, எல்லாம் உடைஞ்சு போச்சுது. நாங்கள்லாம் சீமேந்து போட்டு எல்லாம் குழச்சி திருப்பி கட்டி வச்சிருக்கிறேன். மேல் கிளாய்களும் எல்லாம் உக்கி போச்சு, ஜன்னல்களும் எல்லாம் உக்கி போச்சுது. வீடும் எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கும். மழை பெய்தால் எங்களுக்கு நித்திரையே கிடையாது. சாச்சடி வச்சு எடுக்கிறோம், வீட்டுக்கு வார தண்ணியை விளக்கு மாத்தால தட்டி கொண்டிருக்கிறோம். ஒரே முழிப்பாகத்தான் இருக்கிறோம். அடுப்பில் நெருப்பே மூட்ட மாட்டோம். கீழே தான் கல் வச்சு நான் சோறு வாட்டுறேன். நான் பெரிய கரைச்சலாக கிடக்கு எங்களுக்கு இந்த வீட்டால். இந்த வீட்டுக்கு ஏதாலும் ஒரு உதவி செய்தால் எங்களுக்கு நல்ல.
இந்த வீடு வந்து எங்களுக்கு இந்தியன் வீட்டு திட்டத்தால் தரப்பட்ட ஒரு வீடு. இப்போ 2009ஆம் ஆண்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டதுக்கான விதவைகளுக்கான கட்டப்பட்ட வீடு தான் அது. அதில் ஒரு வீடு எனக்கும் கிடைச்சது. ஆனால் இந்த வீடு வந்து பெரிய அளவான ஒரு பாதுகாப்பான வீடுன்னு சொல்லலை. இந்த மரங்கள் எல்லாம் முக்கி இருக்கும். மவுக்க நீரை தந்ததால் கதவுகள் எல்லாம் ஒரு அடியில் அடிச்சோன்னு உடஞ்சி போயிடும். இல்லை நிலங்கள் இது நிலங்கள் எல்லாம் படிச்சுட்டு நிலைகள் எல்லாம் படிச்சுட்டுது. அங்கே டொய்லெட் அப்படி அப்படி இந்த வீட்டில் இருக்கிறதே உண்மையிலேயே பயம். ஆனால் இதை எந்த ஒரு நிறுவனங்களோ இல்லாட்டி ஜிஎஸ்ஓ யார்கிட்ட இருந்தாலும் போய் நாங்கள் இதை முறைப்பாடு செய்தாலும் வந்து பார்க்குற அளவில் இல்லை எங்களுக்கு. சரி அப்படி இருந்தாலும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு சரியம்மான்ட்டு போவினோம். அதுதான் நான் வேறு கோட்பாடு. மற்றது இங்கே வந்து இருக்கிற நாங்கள் வந்து கஷ்டப்படும் இந்த வீட்டு திட்டம் தந்தவங்களுக்கு வந்து கஷ்டம்தான். என்ன காரணம்னு சொன்னால் இது வந்து கூடுதலாக விதவைகளுக்கு தரப்பட்டது தான், யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு, மற்றது கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து காணி இல்லை. எனக்கெல்லாம் உண்மையிலே காணி இல்லை, இந்த ஒரு காணி தான். மற்றது கஷ்டம்தான். எங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் இல்லை, இங்கே இருக்கிற தண்ணி வாய்ப்பு குறைவு. கிணத்துல ஆடி இல்லைன்னு சொன்னால் தண்ணி இருக்காது, கஷ்டம். குளத்துக்கு தான் போகிறது, குளத்துக்கு போனால் அங்கே இருக்காது, குளத்துலேயும் தண்ணி இருக்காது. பெரிய கஷ்டத்துக்கு மத்தியில் தான் எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய பிள்ளைகள்ன்ற பாடசாலை போக்குவரத்துகள் அன்றாட சீவியங்கள் எல்லாமே மிகவும் வறுமையும் கஷ்டமும் தான்.
இங்கே வந்து பெருசாக இல்லை வசதி வாய்ப்புகள், வீதிகள் ஒன்றும் ஒழுங்கு இல்லை. அதை விட வீட்டு திட்டங்கள் ஒன்றும் இல்லை. குடிநீருக்கும் பிரச்சனை சரியான. இங்கேருந்து ஒவ்வொரு வீடுகளில் இப்போ சில சில வீடுகளில் தான் நல்ல தண்ணி இருக்குது. அப்போ இங்கேருந்து கேன் எடுத்துக்கொண்டு போகணும் நல்ல தண்ணி எடுக்கிறதுக்கு. அதை விட வீட்டு திட்டம்ன்றது கிடையாது. வாடகை வீடுகள்லாம் இருக்கிறோம். வாடகை வீடுகளும் ஒழுங்கில்லை, ஆனால் வாடகை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். சரியான கஷ்டம் இங்கே இருக்கிற இந்த ஏரியா சரியான கஷ்டமான ஏரியா. இது வரைக்கும் காணிகளுக்கு பதிவு எடுத்திருக்கிறாங்க, காணி தந்த மாதிரியும் இல்லை. மற்ற ரோட்டுகள் ஒழுங்கில்லாதால மழை காலங்களில் ஸ்கூல் பிள்ளைகள் கூட போய் வர இயலாத அளவில் ஷூவை கையில் எடுத்துக்கொண்டு தான் போகுதுகள்.
வணக்கம், நாங்கள் பூநகரி தெளியிலிருந்து கதைக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இங்கே மீள்குடியேற்றத்தால் வந்து 10 வருடம் 11 வருடத்துக்கு கூடிய இருக்கிறோம். எங்களை வந்து வீட்டு திட்டம் இல்லாமல் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கிறோம். அதுவும் இந்த வீடு வந்து ஒரு பாஸ்டர் ஆக்கள்லாம் எங்களுக்கு உதவி செய்தவியல், தற்காலிக வீடு போட்டு உதவி செய்தவியல். அதை தவிர எங்களுக்கு இந்த தெளியறையில் வந்து கூடுதலாக பெண்தலைமத்துவ குடும்பங்களும் நாங்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒன்றை ஒரு நாள் தான் வேலை வரும், அது நெடுக வராது. இந்த சீசனுக்கு கச்சான் போகிறதுக்கு கூப்பிடுவாங்க சில ஒரு பேர். அந்த டெய்லி நாங்கள் வேலை போகிறாங்களாம் எங்களை கூப்பிடுவாங்க. அதிகமாக வந்து எல்லோரும் கூப்பிட மாட்டாங்க. சில பேர் தாங்களே வேலை செய்து அவங்களுக்கும் கஷ்டம்தான். இந்த வேலைன்றது கொஞ்சம் நாங்களாக அனுபவப்பட்டால் தான் அதில் கொஞ்சம் எங்களுக்கு லாபம் இருக்கும். அவங்க சில பேர் கூப்பிடல, சில பேர் டெய்லி நாங்கள் வேலை போனால் கூப்பிடுவாங்க. எனக்கு ஸ்கூல் போகிறது பிள்ளைகள் இருக்கு நம்ம 2 பேர், அவையல் 2 பேருக்குமே சரியான கரைச்சல், பஸ் காசு பிரச்சனைகள் அதுகள் இதுகள்ண்டு நாங்கள் எங்கண்ட இதுகள் முயற்சிகளால் அந்த 2-3 கோழி வளர்க்குறது, அந்த முட்டை எடுத்து அந்த காசை தான் ஒரு ஆள் தான் டியூஷனுக்கு போகிறதும், ஒரு ஆள் அந்த ஊக்கமாக 2 நேரம் பள்ளிக்கூடம் போயினோம். வேறு ஏழாண்டோடைய நான் பெருசாக விடுறே இல்லை. மற்றவருக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, அவர் போயிட்டார் இந்த ஸ்கூலுக்கு. தொழில் வாய்ப்புகள் பெருசாண்டு இல்லை, தொழில் வாய்ப்பு கஷ்டம், சரியான மிக குறைவான கஷ்டம் எங்களுக்கு. கரண்டே எங்களோட வீட்டை படிக்கிறது இல்லை, கஷ்டம். இன்னும் ஒரு வீட்டை நான் லைட்டு சார்ஜ் போட்டு தான் கொஞ்சம் இந்த எக்ஸாம் மட்டும் படிப்பேன் 2 பேருமே. இருந்தால இவருக்கு அவர் கத்தி படிக்கிற பிடிக்காடி பக்கத்து வீட்டை அந்த ஒரு தம்பி விட்டு ஓடிடுவார் படிக்கிறதுக்காண்டி, தான் படிக்கணும் மெதுவாண்டுட்டு அவர் அங்கே ஓடிடுவார். நான் இங்கே அவர் மற்ற ரெண்டாவது இருந்து வீட்டை இருந்தான் படிப்பார் கூடுதலாக என்ன விட.
ரோல் போட்டா போட்டுட்டு அது திரும்பி வரைக்கும் இஞ்சால வீடு பின்பக்கம் போய் எடுத்துருக்கு.
ம்.
அனைத்து செய்திகளையும் பார்க்க lankasri news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.